தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளராக நான் முழங்காவில் வட்டாரத்திலே நேரடியாக போட்டியிடுகிறேன். பூநகரி பிரதேச சபையினுடைய தேர்தல் மிகவும் சுமூகமான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றுமில்லாத அறிமுறை மக்கள் மிகவும் ஆர்வத்தோடும் சுறுசுறுப்போடும் காலை வேளையிலே வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலே 11 வட்டாரங்களையும் பெரும்பான்மையாக, அறுதி பெரும்பான்மையாக வெல்வோம் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். வாக்களிப்பு சுமூகமாக நடைபெறுகிறது. 18,000க்கும் மேற்பட்ட வாக்கு எமது பூநகரி பிரதேச சபையில் இருக்கிறது. எங்களுடைய வட்டாரத்தை பொறுத்தவரையிலே 2496 வாக்குகள். நிச்சயமாக எங்களுடைய கட்சி வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் லட்சுமணன் குபேந்திரன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 2025ஆம் ஆண்டுக்கான பூநகரி பிரதேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே முழங்காவில் வட்டாரத்திலே நான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே சங்கு சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது மிக சுமூகமாக இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் உண்மையில் இந்த கிராமத்துக்கு பயனுடையவர்களை தெரிவு செய்கின்ற இந்த தேர்தலிலே மிகவும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக மக்கள் சென்று வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூநகரி பிரதேசம் முழுமையாக மிகவும் நேர்த்தியாக இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெருகிக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து மாலை வரை எங்களுடைய இந்த தேர்தல் பணிகளிலே மக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றது.